ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி மண் சட்டி வாங்கினது தாங்க நாங்கள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மண் சட்டிக்கு பாருங்கள், அழகாக ஒரு சூப்பரான ஒரு கடாய் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு மண் பானை வாங்கியிருக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது, புதுசாக வாங்கினவங்க எப்படி இது யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. நாங்களும் அப்படி தான் நாங்கள் கடையில் வந்து எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்றத கேட்டுட்டு வந்தோம். அதை தான் உங்களோட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோங்க. இது வந்து எப்படின்னா ரெண்டு நாள் பூரா இதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சிடணுங்க. வாங்க ஊற வச்சுட்டு வந்துடலாம். சிவப்பு சட்டியை விட பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு ட்ரிப்பு சுடுறதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ட்ரிப்பு தான் சுடுறது, இது வந்து ரெண்டு ட்ரிப்பு நாங்கள் சுட்டுறோம் சுடுறோம். அதனால் இது வந்து கொஞ்சம் வந்து அதை விட இது வந்து இது காசு வந்து கொஞ்சம் கூடங்க. இது சமைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக நம்ம இது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குன்றதுக்காக வாங்கியிருக்கோம். வாங்க இதை தண்ணியை தண்ணியில் ஊற வைக்கலாம். இது பாருங்கள், இது போடுறப்போவே பாருங்கள் பபுள்ஸாக நல்லா மேலே வருது பாருங்கள். மண் சட்டினால நல்லா பபுள்ஸாக வருது பாருங்கள். இது அப்படியே தண்ணிக்குள்ளேயே அப்படியே ஒரு ரெண்டு நாள் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெண்டு நாள் ஃபுல்லாக தண்ணியிலேயே வந்து இந்த பானை வந்து நல்லா ஊறிடுச்சு. நல்லா இந்த தண்ணி வந்து நல்லா இந்த துளைகள்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் நல்லா மண் சட்டின்றதுனால. இப்போ வாங்க அடுத்த ஸ்டெப் என்னன்றதை பார்த்துடலாங்க. பாருங்கள், அடுத்த ஸ்டெப் வந்து சிம்மில் தாங்க இது இருக்கணும். பெருசாக வச்சிடக்கூடாது கேஸை, சிம்மிலேயே தாங்க இருக்கணும். இப்போ இதில் அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் நிரப்பிடலாங்க. சிம்முலேயே வந்து நல்லா இது வந்து காயட்டும். நல்லா கொதிக்க வைக்க வேணாம், நல்லா காஞ்சா இது போதுங்க. பாருங்கள், ரெண்டு சைடு சிம்லேயே வச்சு அரிசி கழுவுன தண்ணிங்க ரெண்டும் காயட்டுங்க. இதுதான் அடுத்த ஸ்டெப்பு. பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவு காஞ்சா மட்டும் நல்லா சுருக்குன்னு காஞ்சா மட்டும் போதும். இதை கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாது. உங்களுக்கு மேலேயே பாருங்கள், அழுக்கு தண்ணியாக நல்லா இந்த க வடசட்டியில் இருக்கிற அந்த துகளில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தாவே கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு தெரியுது பாருங்கள். இதை அப்படியே கீழே ஊற்றிடணுங்க. இப்போ பாருங்கள், இதை அப்படியே கீழே ஊற்றிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் மட்டும் போட்டுடலாங்க. இதை கீழே ஊற்றிடலாம். இது பாருங்கள், சோப்புலாம் எதுவும் போடக்கூடாது. சும்மா லேசாக ஸ்க்ரப்பர் தாங்க லைட்டாக வச்சு தேய்க்கணும். சோப்பு தூள்லாம் எதுவும் போடக்கூடாது. சோப்பு தூள்லாம் போட்டோம்னா மண் சட்டினால் அதிலே அந்த வாசம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வெறும் ஸ்க்ரப்பரை தான் போட்டு லேசாக தான் தேய்க்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தா கொடுக்காம இதை தொடச்சி வச்சிடலாங்க. ஒரு கிளாத் எடுத்து இதை ஈரம் இல்லாமல் தொடச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம நல்லா வந்து இதை வந்து உணர்த்தியாச்சு. நல்லா டவலை வச்சு நல்லா தொடச்சி இதை நல்லா காய வச்சாச்சுங்க. இப்போ காஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இந்த ரெண்டு மட்டும் இதில் வந்து நல்லா அப்ளை பண்ணி வச்சிடலாங்க. இதில் ஊற்றி நானும் தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். வேறு எந்த எண்ணெயும் ஊற்ற வேணாம். ஒன்று தேங்காய் எண்ணெய் இல்லை நெய், இது ரெண்டும் மட்டும் ஏதாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா இதுமாரி அப்ளை பண்ணி வச்சுருங்க. உள் பக்கம் வெளி பக்கம் ரெண்டு பக்கமுமே நல்லா இதை அது உள்ளே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அதனால் நல்லா இதை வந்து தடவி வச்சிடலாங்க. நல்லா வெயிலில் வைக்கணும் இதை. அதேமாதிரி இந்த சட்டிலையும் அதே தாங்க, அதே ப்ராசஸ் தான். இதையும் அதேமாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா சொத சொதன்னு நான் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மண் சட்டினால் அதுவே நல்லா வந்து உங்களுக்கு உறிஞ்சுக்கிறோம். இதை அப்படியே வெயிலில் காய வச்சிடலாங்க. பாருங்க, வெயிலில் வச்சாச்சு. இது நல்லா அப்படியே உரியட்டுங்க. இதுலேயே வெயிலே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். பாருங்க, நம்ம எண்ணெய் நிறைய சொத சொதன்னு தடவி வச்சோம். ஃபுல்லாமே எல்லாமே எண்ணெயெல்லாம் உறிஞ்சிருச்சு பாருங்கள். இதில் மண் சட்டின்றனால எல்லா எண்ணெயும் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. சுத்தமாக எண்ணெயே இல்லை பாருங்கள். இப்போ அடுத்தது வாங்க, அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். எப்போவுமே மண் சட்டி வைக்கிறப்ப நீங்கள் டேரெக்டாக வந்து முதலே வந்து அடுப்பு வந்து பற்ற வச்சிடாதீங்க. ஒன்றும் ஈரமாக இருக்கணும், இல்லை எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் வைக்கணும். சிம்முலேயே தாங்க வைக்கணும். சிம்முலேயே தாங்க வைக்கணும், பெருசாக வைக்கக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு வந்து இதுதான் கடைசி ஸ்டெப்பு. இதில் வெங்காயத்தை போட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் இந்த வெங்காயம் தூக்கி போட்டோம்னா அவ்வளோதாங்க. இது இதாங்க ஒரு இது சிம்லேயே தாங்க வச்சு இது நல்லா இப்படியே வதக்கணும். கொஞ்சம் போ கோல்டன் ப்ரௌனாக வரட்டுங்க. இது இந்த பழக்கிறதுக்கு தாங்க நம்ம வந்து இந்த வெங்காயம் வதக்குறோம். இதுதான் கடைசி ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம், இதில் குழம்பு வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. இதில் இதை வதக்கிட்டு கீழே தாங்க போட போகிறோம் இந்த வெங்காயம். இதை வந்து கருக விட்டுறாதீங்க. லேசாக கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து கீழே தான் போட போகிறோங்க. நீங்கள் இப்படி வதக்குறப்ப இந்த சைட்லையும் சேர்த்து சேர்த்து இந்த வெங்காயம் இப்படி இப்படி பண்ணி சைடையும் சேர்த்து இப்படி வதக்குங்க. இதுலேயுமே நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நம்ம எது வதக்குறோமோ அந்த ஸ்மெல்லு தான் நம்ம மண் சட்டின்றனால அந்த ஸ்மெல் தான் வரும். அதனால் தேங்காய் எண்ணெய் தாங்க இதுக்கும் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதுங்க. இதுக்கு மேலே இது வதங்க வேணாம், இதை கீழே போட்டுடலாங்க அப்படியே. இது அவ்வளோதாங்க, இது வேஸ்டேஜ் தாங்க. இனி வந்து நமக்கு அவ்வளோதாங்க, சட்டி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போனாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கடாய்க்கு என்ன செஞ்சோமோ அதே தாங்க இந்த பானைக்கும் அதே தாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதேமாரி தான் நம்ம வெங்காயம் போட்டு இதில் வதக்க போகிறோங்க. நீங்கள் வெங்காயம் இருந்தால் வெங்காயம் வதக்கிங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட இதில் போட்டுக்கலாம். தேங்காய் திருகலை கூட போட்டு இதில் வந்து வதக்கிக்கலாங்க. அதே ப்ராசஸ் தான் இருக்கும். இது வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், இதையும் அதே மாதிரியே நம்ம வதக்கியாச்சு. இனி நமக்கு வந்து கடாயும் ரெடி ஆயிடுச்சு, நமக்கு இந்த சட்டியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுவும் நமக்கு வேஸ்டேஜ் தான், இதையும் தூக்கி போட்டுடலாம். இதுக்கு பின்னாடி வந்து எந்த ப்ராசஸும் கிடையாது, நம்ம டைரெக்டாக வந்து சமைச்சிடலாங்க. இது இது வந்து நம்ம சிவப்பு கலர் வாங்குறோம் பார்த்தீங்களா பானை, அதுக்கும் இதே ப்ராசஸ் தான். இதே மாதிரி நம்ம என்ன பண்ணோமோ அதே தாங்க அதுக்கும். அதை விட இது கொஞ்சம் பெஸ்ட்டு, மண் வாடையெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் உப்பு தூள் இது மாதிரிலாம் எதுவும் போட வேணாம்.
லிக்விடு இந்த மாதிரி எதுவும் போட வேணாங்க. லிக்விடு, இந்த சபீனா பவுட்ரு இதெல்லாம் போடுவாங்களே, அதெல்லாம் எதுவும் போடாமல் நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் வெறும் ஸ்க்ரப்பர் மட்டும் வச்சு தேய்ங்க போதும். மண் சட்டி வாங்கினீங்கன்னா இதே தாங்க ப்ராசஸ்ஸு, இதே மாதிரி தாங்க பழக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இனி வந்து நம்ம ஈஸியாக எப்படி வேணாலும் இதில் சமைச்சிக்கலாங்க. நம்ம சட்னி செஞ்சுக்கலாம், குழம்பு எல்லா வேலை எந்த இதுவுமே செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. மண் சட்டி பழகுறது எப்படின்றது டீட்டெயில்டாக நம்ம வீடியோவில் சொல்லியாச்சுங்க. Thank you for வாட்சிங்.